Taste Daily. Taste the Daily.
Kiruthika madam, இந்த பெண்களுக்கு எந்த ஆட்சியில் வந்து உரிய அங்கீகாரமும் அதிகாரமும் கிடைச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், எல்லாருமே பெண்களுக்கு வந்து செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க.
ம்.
ஆனா செய்யறதுதான் குறைவாக இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த 50% ரிசர்வேஷன் வந்து இதுதான் வந்து நாட்டுக்கே ஒரு முன்னோடியா இருந்து இன்னியுமே வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்து இனிமே 15%ல தான் இருக்காங்க.
ஓகே. ஓகே.
அவங்களுக்கு வந்து இனிமே அதை பாஸ் பண்ண முடியல. டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் நாங்க அந்த 30% கொண்டு வர்றோம், இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்காங்க. ஒண்ணு.
ம்.
சோ பெயரளவுலதான் வந்து பெண்களுக்கு அப்படிங்கறது நிறைய போக்கஸ் கொடுக்குறாங்களே ஒழிஞ்சு, ஆனா அது வந்து நடைமுறையில வந்து அது அவ்வளவா முழுமையா வர்றதில்லை.
33.
ஓகே.
ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது வந்து பொருளாதார வளர்ச்சி மட்டும் அளவுகோலா கொண்டு அளக்கிறது இல்லைங்க.
ம்.
வளர்ச்சியின் பயன் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடைய வேண்டும்ங்கிறது தான் வளர்ச்சியின் விகித அந்த இதா சொல்றாங்க.
ஓகே.
அதுலயுமே வந்து குறிப்பாக வந்து அதிகமா போய் சேரணும்.
ம்.
அதிகமா போய் சேர்ந்தாதான் அவங்க வந்து ஒரு ஒரு ஆட்சியில ஒரு பாலிசியில எல்லாத்திலுமே வந்து அவங்க பங்கேற்றால்தான் வந்து இன்னும் அதிக முன்னேற்றம் அடைய முடியுங்கிறது எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
புரியுது மேம். இப்போ திமுக அரசு 4 ஆண்டுகளை கடந்து 5வது ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்கு. அந்த சமயத்துல திமுக அரசு பெண்களுக்கு செய்த திட்டங்கள் பத்தி ஒரு பட்டியலே வெளியிட்டிருக்கு. அந்த திட்டங்கள்லாம் எப்படி உண்மையிலே பெண்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில இருக்கா?
இல்ல, அவங்களோட மெயின் ரெண்டு இது வந்து இலவச பஸ்ஸும் அந்த 1000 ரூபாய் கொடுக்குற அந்த இதுவும் தான் ரெண்டு இது.
ம்.
அதுக்கு வந்து நிறைய செலவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அது தவிர பெண்கள் வந்து உண்மையாகவே முன்னேறினா என்னென்ன பண்ணணுங்கிறது இவங்களே ஒரு பாலிசி, விமன் பாலிசின்னா 2021ல கொண்டு வர்றாங்க.
ம். ஓகே.
அதை வந்து 2024ல வந்து அமைச்சரவை வந்து ஒப்புதல் வழங்குது.
ஓகே.
அதுல என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா நிறைய பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்களே ஒழிஞ்சு அது இன்னும் அந்த பிளான் ஆஃப் ஆக்ஷன் அப்படிங்கறதே அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்னும் வரலிங்க.
ம்.
ஸோ எவ்ரி 6 months meet பண்ணி இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணும், இந்த பெண்களுக்கு என்னென்ன பண்றதுங்கிறது ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருக்காங்க.
4 ஆண்டுகள் கடந்தும் பெண்களுக்கான நலத்திட்டங்களுக்கு நலத்திற்கான புதிய திட்டங்களை இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் முறையா செய்யல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அதுல வந்து செய்யலைங்க. ஏன்னா அவங்களே தான் சொல்லியிருக்காங்க, விமன் பாலிசி தனியா கொண்டு வர்றாங்க.
ம். ஓகே. ம்.
விமன் பாலிசியில வந்து இந்த ஊட்டச்சத்து அதுல இருந்து அதாவது பேசிக்கா ரத்த சோகை கட்டுப்படுத்தணும், அந்த எடை குறைபாடு இருக்கிறத வந்து 50% கம்மி பண்ணணும், ஸ்கூல் டிராப் அவுட்ஸ் கம்மி பண்ணணும், சுய உதவி குழுக்கள்ல வந்து 1 கோடி பெண்கள் அதிகமா வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு லிஸ்டே இருக்குது.
ம்
பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய சொல்றதுக்கு இருக்கு. மகளிர் வங்கி, மகளிருக்குன்னு தனியா வங்கி கொண்டு வந்து அதன் மூலியமா கடன் வழங்கணும், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா அது எல்லாமே வந்து ஒரு அந்த அந்த பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளவுதானே ஒழிஞ்சு எதுவுமே பண்ண கிடையாது.
ம்
இதை கன்சீவ் பண்றதுக்கே அவங்க வந்து 2021ல தான் கொண்டு வர்றாங்க. அது பாஸ் ஆகிறதுக்கே 2024 ஆகுது.
ஓகே,
இனி எங்க இதெல்லாம் அது 10 வருஷத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய சமாச்சாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு உண்டான முதல் கட்ட இதுவே வந்து இனி எடுத்து வைக்கல அப்படிங்கிறது ஒரு மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
புரியுது மேம். இப்போ பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய வகையில அதிமுக அரசால கொண்டு வரப்பட்ட அந்த 50% இடஒதுக்கீடை திமுக அரசு நாங்க தான் கொண்டுட்டு வந்தோம், எங்களோட சாதனை அப்படின்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ரெண்டு இந்த இலவச பஸ்ஸும் யார் கொண்டு வந்த அந்த கிரெடிட் அது கொண்டு வந்தது எல்லாமே பில் பாஸ் பண்ணி ஜெயலலிதா அம்மா வந்து வந்த உடனே ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த இது அது
ஓகே ஓகே
33ல இருந்து அதிகப்படுத்தினது அவங்கதான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
ஓகே
இது போக பெண்களுக்கு அவங்க செஞ்சது நிறைய இருக்கு. தொட்டில் குழந்தை திட்டம் முதற்கொண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், மகளிர் சுகாதார வளாகங்கள், அப்புறம் 24 மணி நேர மகப்பேறு சேவை, தாலிக்கு தங்கம், திருமண உதவி திட்டம், அப்புறம் தாய் சேய் நலன் காக்கும் நிறைய ஸ்கீம்ஸ், மகப்பேறு நிதி உதவி திட்டம், மகளிர் எழுத்தறிவு திட்டம், அப்புறம் பெண்கள் வந்து சொந்த காலில் நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அதிகமான போக்கஸ் கொடுத்தாங்க.
ஓகே ம் ம்
அப்புறம் பணிபுரியும் மகளிர் விடுதிகள் அது கொண்டு நிறைய ஹாஸ்டல்ஸ் கொண்டு வந்தாங்க. விலையில்லா கறவை மாடு, மிக்சி கிரைண்டர் முதற்கொண்டு இது எல்லாமே வந்து பெண்களை வந்து ஒரு அவங்க வந்து வேலைக்கு போகணும், ஏர்ன் பண்ணணும், அவங்களோட எக்கனாமிக் எம்பவர்மெண்ட் நல்லா இருக்கணும் அப்படி சொல்லிதான் அவங்க வந்து பாலிசிஸ் கொண்டு வந்தாங்க.
ஓகே
நம்ம சும்மா ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு அவங்கள முடக்கி வைக்கிற மாதிரி இல்லைங்க. அந்த அவங்களோட திட்டங்கள் வந்து இது வந்து ஒரு முற்போக்கா பெண்கள் வந்து உண்மையாவே முன்னேற்றத்துல முன்னேறணும் அப்படிங்கிறது நிறைய ஹெல்ப்ஃபுல்.
ம் ஓகே
இலவச மிக்சி கிரைண்டர் கூட கொண்டு வந்ததும் கூட அவங்க வந்து வீட்டுல கொஞ்சம் வேலையெல்லாம் கம்மி பண்ணிட்டு ஈஸி பண்ணிட்டு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துலதான் இவங்க வந்து பாலிசியே கொண்டு வந்தாங்க.
ம்
இந்த கவர்மெண்ட் அழகா பண்ணிருக்காங்க. பாலிசி வந்து ரொம்ப அழகா இருக்கு, ஆனா எதுவுமே நடக்கல அப்படிங்கறத வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
ஓகே. ம் திட்டங்கள் வெறும் பெயர்ல மட்டும்தான் இருக்கு, செயல்பாடுல இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
செயல்பாடுகள் இனி ஆரம்பிக்கவே இல்லை.
ம் ஓகே.
ஏன்னா 6 மாசத்துல அது ஒவ்வொரு லைன் டிபார்ட்மெண்ட்டும் சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல லைன் டிபார்ட்மெண்ட்ஸ் கூட எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணும், டிஸ்கஸ் பண்ணுங்கிறது தான் அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம்.
ஓகே.
எப்படி முன்னேறுது இது அப்படிங்கிறது. அந்த ஒரு மீட்டிங் கூட இனி இவங்க வைக்கல.
ம்
என்ன காரணம்?
ஓகே. இப்போ அதிமுக கொண்டு வந்த ஒரு திட்டங்களை இப்போ திமுக அரசு தாங்க செய்த திட்டங்கள் அப்படின்னு சொல்றதை பார்த்தா அது மக்களை ஏமாற்றுற மாதிரி இல்லையா? குறிப்பா பெண்களை ஏமாத்துறது மாதிரி இல்லையா அது?
இந்த பெண்களுக்கு தெரியுங்க இப்ப என்னென்ன வந்துட்டு இருக்கு, முதல்ல என்னென்ன இருந்தது, என்னென்ன கேன்சல் ஆயிருக்கு, இனி என்ன இவங்க ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க, அதுல வந்து எதிர்நோக்கி காத்திருக்காங்க.
ம் ம் ஓகே. ம்
இனி என்னெல்லாம் பண்ணுவாங்க, பரவாயில்ல இவ்ளோ சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு இது வந்து இருக்கு.
ம்
ஆனா இனி பண்ண ஆரம்பிக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ம் இல்லை, நீங்கள் பேசும்போது ஆரம்பத்திலேயே ஒரு வார்த்தை சொன்னீங்க, இப்போ பெண்களுக்கான இந்த விடியல் பயணம், இந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்காக நிறைய செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நிறைய செலவு பண்ணி கூட அந்த திட்டங்கள் வந்து இன்னும் முழுமையாக பெண்களுக்கு போய் சேராத ஒரு நிலை தானே இருக்கு. அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் கிடைக்கல, அனைத்து மகளிரும் வந்து அந்த விடியல் பயணம் மேற்கொள்ள முடியாத சூழல் தானே இருக்கு.
இல்ல அது வந்து இல்ல அது வந்து அதான் ஏறும் விலைவாசியில வந்து அந்த 1000 ரூபாய் வந்து எல்லாருக்கும் ஒரு கீழ் மட்டத்துல இருக்கிறவங்களுக்கு அது உதவியா இருக்கலாம்.
ம்
ஆனா முன்னேற்றத்திற்கு அது எந்த வகையில வழிவகுக்குது அப்படிங்கிறது பார்த்தா அது ஒரு சின்ன ஹெல்ப் தான்.
ஓகே. ம்
முன்னேற்றத்திற்கு என்னென்ன பண்ணிருக்கீங்க, நாங்க வளர்றதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க, சோசியல் எம்பவர்மெண்ட், ஒரு எக்கனாமிக் எம்பவர்மெண்ட், ஒரு ஆட்சியில பங்கு, பாலிசி மேக்கிங்ல எங்களோட பங்கு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க இருக்குங்க சொல்லுங்க.
ம் ஓகே. ம் இல்லை, இப்போ சமீப காலமாக திமுகவினரோட செயல்பாடுகள், குறிப்பாக அந்த ஓசி பஸ் அப்படின்னு பேசுனது, நீ எஸ்சி தாமா அப்படின்னு பேசுனதெல்லாம் பெண்கள் மத்தியில் ஆளும் திமுக அரசுக்கு ஒரு அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு. இந்த அதிருப்தியை போக்குறதுக்காக பெண்களுக்கான நலத்திட்டங்களை நாங்கள் தான் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு மாயத்தோற்றத்துக்காக திமுக அரசு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பொய் பிரச்சாரத்தை, பொய்யான விஷயங்களை வெளி சொல்றாங்களா?
அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா நாங்க வந்து எப்படி பாக்குறோம்னா, என்ன வந்திருக்கு எங்களுக்கு, உண்மையா என்ன வந்திருக்கு, நீங்க என்ன வேணா பேசிட்டு இருக்கலாம், ஆனா என்ன நடைமுறையில என்ன சாத்தியமாகுது அப்படின்னு பார்த்தா பெண்கள் முன்னேற்றத்திற்கான இது வந்து எதுவுமே கண்ணுல புலப்படல.
ம் ஓகே. ம் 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 ஓகே மேம், சொல்லுங்க மேம்.
சார், இந்த காலை உணவு திட்டம் கொண்டு வந்தது ஆரம்பத்துல காமராஜர் கொண்டு வந்து அவர்னால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம அடுத்து எம்ஜிஆர் கொண்டு வந்தது. அது வந்து மிகவும் சிரமப்பட்டு, அதாவது இப்ப நீங்க இந்த இலவச இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுல 13,800 கோடி கொடுக்குறாங்கல்ல, அவரு வந்து அப்ப அந்த காலத்துல கஷ்டத்துலயும் கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அப்பதான் வந்து எஜுகேஷன் இம்ப்ரூவ் ஆகும், எல்லாரும் ஸ்கூல்ல வந்து படிப்பாங்க அப்படின்னு அதுக்கு வித்திட்டதே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான்.
ம் ஓகே ஓகே
அதோட கண்டினியூஷன் தான் இவங்க வந்து அது சும்மா ஸ்லைட்டா இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அது மிகவும் சிரமப்பட்டு அந்த காலத்துல கொண்டு வந்தது.
ஓகே.
ரெண்டாவது சார் சொன்னார் இல்லைங்களா, ரெக்ரூட்மெண்ட் கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து 30%ல இருந்து 40% பண்ணிருக்காங்க அப்படின்னு.
ம் ம்
எவ்வளவு கவர்மெண்ட் ஜாப்ஸ் இது வரைக்கும் கொடுத்து, தேர்தல் அறிக்கையில என்ன ப்ராமிஸ் பண்ணாங்க, எவ்வளவு எடுத்தாங்க? அன்புமணி ராமதாஸ் சார் கூட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க, அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, ஆனா அப்பாயின்மெண்ட்
ஓகே ஓகே மேடம், கேட்போம்.
செலக்ட் ஆயிருக்காங்க, இன்னும் ஜாப் கிடைக்கல. சோ இந்த மாதிரி நிர்வாக சிக்கல்கள்.
ஓகே மேம், ஓகே கேட்போம், நம்ம மோகன் சார்ட்ட கேட்போம். கிருத்திகா மேம், ஆளும் திமுக அரசுக்கு பெண்கள் நலன் மீதான அக்கறையே இல்லை அப்படின்னு ஆவடிக்குமார் சார் சொல்றாரு.
சொல்லுங்க சார்.
உங்களோட கருத்து என்ன மிக சுருக்கமா?
இல்ல, எல்லாரும் சொன்னதை போல முதல்ல அந்த பாதுகாப்பு உணர்வு எங்களுக்கு வந்து ஒரு அரசு வந்து பெண்களை பாதுகாக்கும், அது பாலியல் குற்றமா இருந்தாலும் சரி, இல்ல டொமஸ்டிக் வயலன்ஸா இருந்தாலும் சரி, எதுக்கானாலும் எங்களுக்கு ஒரு ஒரு லீன் பேக் பண்றதுக்கு ஒரு அரசு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து ஆக்டிவா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை.
ம் ம்
அது இல்லாம போனது துரதிருஷ்டம்.
ஓகே ஓகே
ரெண்டாவது, முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்காக இந்த இலவச பஸ் பாஸையும் 1000 ரூபாயும் மட்டும் நம்ம எடுத்துக்கவே முடியாது. அது எந்த ஒரு விகிதாச்சாரத்திலயும் அது வந்து சேராது.
ம்
இது வந்து ஒரு சின்ன ஹெல்ப் அவ்வளவுதானே ஒழிஞ்சு வளர்ச்சிக்கான பாதையில வந்து இவங்க நிறைய திட்டங்கள்ல வந்து விமென்ஸ் பில் அப்படின்னு அழகா ஒண்ணு கொண்டு வந்தாங்களே ஒழிஞ்சு அதுக்கு உண்டான முதல் மீட்டிங் கூட இன்னும் வைக்காதது அதை விட ஒரு துரதிருஷ்டம்.
ஓகே ஓகே,
சோ பெண்களுக்கு வந்து இன்னும் நிறைய ஹெல்ப் வேண்டியிருக்கு, நிறைய பண்ணணும். ஆனா அது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது ஒரு என்னோட கருத்து.
நன்றி மேடம். ஆக மொத்தத்தில் திமுக அரசு பெண்கள் வளர்ச்சிக்கான எந்த திட்டங்களுமே செய்யலை அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. நன்றி.